என்னுடைய நண்பர், என்னுடைய உறவினர் ஒருத்தர் இங்கே வந்த இடத்துல அவர் தன்னுடைய தம்பியாருக்கு சொல்லியிருக்கிறார், தம்பி நீ வேலைக்கு போகாதே, சரியோ, நான் அங்கே இருந்து காசு அனுப்புகிறேன் இடத்துல.
பாருங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மட்டு மட்டான இடத்தால சாமியை கொண்டு வர
தமிழர் வந்து இங்கே அதை இதை அதில் முக்கியமாக சொல்ல வேணும், எங்கண்ட ஐரோப்பிய நாடுகளில் பாரிஸில் புங்குடுதீவு தமிழர்கள், நான் புங்குடுதீவு இல்லை, இன்றைக்கு வந்தது புங்குடுதீவு தமிழர்கள் என்ற பொருளாதார சேவை அளப்பரியது.
அதில் பாருங்க, எத்தனை மேளம் நாதஸ்வரம்னு சொல்லி. ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் தான், குறிப்பாக புங்குடுதீவு பிரதேசத்தில் நிற்கிறோம். இங்கே புங்குடுதீவு கண்ணகி அம்மன் கோயிலில் சப்பர திருவிழா நடந்து கொண்டிருக்கு. முதல் பார்த்தீங்கன்னா வேட்டை திருவிழா, வேட்டை ஆடிட்டு சாமி பார்த்தீங்கன்னா வெளி வீதியால் வந்து கொண்டிருந்தவ நான் வார வழியில பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த வீடியோ நான் உங்களுக்கு தொடர்ந்து போட்டு வரேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சப்பர திருவிழாவை நீங்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்னமா இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஹாய். அம்மன் வேட்டைக்கு போயிட்டு வீதி உலா வந்து கொண்டிருக்கிறா. இதை தொடர்ந்து குதிரையாட்டம், மயிலாட்டம், பொம்மலாட்டம்னு சொல்லி ஆடிக்கொண்டிருக்கிறாங்க பாருங்க. வா, வேற லெவல் இருக்கு காய்ஸ். இந்த ஊராக்கள் சாமி வரும்போது அர்ச்சனை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா உணவுகள் எல்லாம் மக்களுக்கு வழங்கி வச்சு கொண்டிருக்கிறோம்.
தேவயானி திருமணமாம் திருப்பரங்குன்றம் பெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மந்திரம். வாங்கிக் கொண்டாள் வாங்கிக் கொண்டாள் முருகப்பெருமானே, வாங்கிக் கொண்டாள் வாங்கிக் கொண்டாள் முருகப்பெருமானே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறையில்லை மனமே.
எவ்வளவு சந்தோஷமாக இந்த மக்கள் ஆடுறாங்கன்னு சொல்லி பாருங்க. பாருங்க, தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறாங்க. தொடர்ந்து ஊர் மக்கள் அர்ச்சனை தட்டுக்கள் எல்லாம் கொடுத்து அர்ச்சனைகள் எல்லாம் செய்து வழிபட்டு கொண்டிருக்கிறோம்.
அம்மனை கோயிலுக்குள்ள கொண்டு போயினா அம்மன் வேட்டைக்கு போயிட்டு வந்தா பிறகு உள்ள பூசைகள்லாம் நடந்தது. அது முடிந்து இப்ப சப்பரத்துக்காக அம்மனை வெளிவீதிக்கு கொண்டு வர போறாங்க. சப்பரத்துல பிள்ளையார், அம்மன், முருகன் எல்லாரும் வீதி உலா வர போறாங்க. முதலாவதாக பிள்ளையார் ஏத்திட்டாங்க. அடுத்ததாக அம்மனை கொண்டு போய் கொண்டிருக்கணும். தொடர்ந்து முருகனையும் ஏத்திட்டினோம். பாருங்க சப்பரம் எவ்வளவுத்துக்கு அழகாக ஜொலிக்குதுன்னு சொல்லி பிள்ளையார், அம்மன், முருகன் எல்லாரையும் அழகாக அலங்கரிச்சு வச்சிருக்கணும். முன்னால பாருங்க மானாட்டம் மயிலாட்டம் எல்லாம் ஆடுறவங்க வந்து கொண்டிருக்காங்க. மட்டுமட்டான இடமா இருக்குது. தொடர்ந்து பூசை வழிபாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மட்டுமட்டான இடத்தால சாமியை கொண்டு வராங்கன்னு சொல்லி சரியா கஷ்டப்படுறாங்க guys. ஒரு மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இந்த இடத்துல பாருங்க எவ்வளவுத்துக்கு அழகாக ஆடுறாங்கன்னு சொல்லி வேற லெவல் ஆட்டம் guys. அதில் பாருங்க எத்தனை மேளம் நாதஸ்வரம்னு சொல்லி இந்த இடத்துல நிறைய மேளம் நிறைய நாதஸ்வரங்களை வச்சு இசைத்து கொண்டிருக்கிறோம். வா, வேற லெவல் காய்ஸ். இந்த இடமே கொஞ்சம் நேரத்துல கலகலப்பா மாறிக்குது. இந்த இடத்துல 6 நாதஸ்வர கலைஞர்களும் 6 தவில் வித்துவான்களை பாத்தீங்கன்னா வாசிச்சு கொண்டிருக்கிறாங்க. காய்ஸ் வேற லெவல்ல வாசிக்கிறாங்க பாருங்க. அது அண்ணால ஒரே இடத்துல நிக்கிறாரே இல்ல பாருங்க எப்படி ஆடி ஆடி வாசிச்சு கொண்டிருக்கிறார்.
பின்வீதிக்கு சப்பரத்தை கொண்டு வந்துட்டாங்க. இந்த மின்குமிழ்கள் எல்லாம் கூட்டி அழகாக தங்கம் போல இந்த சப்பரம் ஜொலிச்சு கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாசுர கலைஞர்கள் வாசிச்சு கொண்டிருக்க தவில் வித்துவாங்களும் சளைச்சவர்கள் இல்லைன்னு சொல்லி அழகாக வாசிச்சு கொண்டிருக்கிறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வா, வேற லெவல் காய்ஸ். அங்க டான்ஸை பாருங்க, அதுவும் வேற லெவல்ல இருக்குது. உங்களுக்கு கொண்டு காட்டுற என்னமா இருக்குன்னு சொல்லி காய்ஸ். நான் எதிர்பார்க்கல அவ்வளோத்துக்கு அழகாக இந்த இடத்துல ஆடிக்கொண்டிருக்கிறாங்க. செம வேற லெவல். இந்த இடத்துல நாதஸ்வர மேல சத்தத்தை கேட்டு சும்மா நின்றவங்க கூட ஆடிக்கொண்டிருக்காங்க. அவ்வளோத்துக்கு அழகாக வாசிச்சு கொண்டிருக்கணும். இந்த இடத்துல கும்பங்கள் எல்லாம் வைத்து கடலை கோப்பின்னு சொல்லி எல்லாம் படைச்சு வச்சிருக்கிறாங்க. சாமிக்கு இவ்வளவு நேரம் படைத்த பிரசாதங்களை இங்க உள்ள பக்தர்களுக்கெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். நாதஸ்வர கலைஞர்களை கௌரவிச்சு கொண்டிருக்கிறாங்க. அதை நாங்க இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாதஸ்வர கலைஞர்களை மட்டுமில்லாம தவில் வித்துவாங்களையும் இந்த இடத்துல கௌரவிச்சு இருக்கிறாங்க. சப்பரம் பாத்தீங்கன்னா கோயிலுக்கு முன்னால வந்துட்டுது. வா, பிரம்மாண்டமா இருக்குது காய்ஸ். கோயிலும் பிரம்மாண்டம், அதே நேரத்தில் அவங்க கட்டி வச்சுக்கிற சப்பரம் பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்குது. நல்ல பாட்டு வாசிக்கிறாங்க.
ஆட்டத்தில் அறிவு காட்டி கூடிவிடாதே கண்ணகி. கையும் களவுமாக பிடிபட்ட உன் கணவனை தமிழகத்தின் நீதி கொல்லாமல் விடாது என்று நீ அறியாயோ? அறிந்திருந்தும் நீ என்னிடம் நியாயம் கேட்க வந்தாயோ? பெண்ணே குலமகள் என்பதனால் இதுவரை உன் வார்த்தைகளை கேட்டுக் கொண்டிருந்தேன். இல்லையேல் எனது வாள் உன் தலையை கொய்திருக்கும். எனது வாளுக்கு நீ இரையாகி இருப்பாய் கண்ணகி.
தீர கோட்டறியாமல் கொலை கட்டளையிட்டு கோவலனை கொன்றமையால் உமது நீதிமுறை கெடுவதாயிற்று. என்னை 1000 முறை கேள்வி கேட்டீர்கள். என் கணவரை ஒரு முறை கேள்வி கேட்டிருந்தால் உங்களுடைய நீதி தவறாத நெடுஞ்செழியன் என்னும் பெயர் நிலைத்திருக்குமே மன்னா, நிலைத்திருக்குமே. அதனை காட்டிலும் என் சிலம்பை மாணிக்கமே.
எனக்கு தேவையில்லை சிலம்பின் கருள் முத்தே. யாரெங்கே இரு சிலம்புகளையும் கொண்டு வாருங்கள். பார்த்தாயா கண்ணகி, கருள் முத்தே.
இன்னொரு சிலம்பு.
ஆ, என்ன அரிய மாணிக்கமா?
அரசே, அது மாணிக்கம் அல்ல, என்னுடைய இரத்த துளிகள். இதோ இன்னொரு சிலம்பு.
ஆ, என்னே என் மதி, என்னே என் குறை. அன்றோ பொற்கொள்ளன் பொய்யுரை கேட்ட நாடவர்கள் நானே கள்வன். என் கணவருக்கும் என்னால் பழிவிக்கவே என் ஆயுள் கெடுவதாக.
நெடுஞ்செழிய பாண்டியா, உன் அறம் மரம் புகழ் அத்தனையும் மண்ணோடு மண்ணாக புதைந்து விட்டதா? கண்ணகை புறமே சிரிக்கின்றது பாண்டியா. மாசு படரவும் மாநிலம் இகழவும் நீதி வழங்கிய உனக்கு செங்கோல் எதற்காக?
எனக்கு மணியப்பா, எனக்கு செங்கோல் தேவையில்லை. இதோ
மாபாதம் புரிந்த உனக்கு மணிமுடி எதற்காக?
மாசு படர்ந்த மணிமுடி எனக்கு தேவையில்லை. இதோ.
வேந்தர் குலத்தை இழிவுபடுத்த வந்த உனக்கு பெண் கட்ட குடை எதற்காக?
தேவையில்லை.
அழு, அழு, நன்றாக அழு. என்னை காலம் முழுவதும் அழவைத்த பாவினி. அழு, அழு, நன்றாக அழு.
தாயே என்னை மன்னித்து விடு. தமிழே என்னை மன்னித்து விடு. கண்ணகி தாயே என்னை மன்னித்து விடு. கண்ணகி புறமே என்னை மன்னித்து விடு.
அரசே, அரசே, ஐயனே, நீதி தவறியதால் வளைந்த செங்கோலை உங்கள் உயிரை கொடுத்து நிமித்தி விட்டீர்கள் அரசே. அழியட்டும், அழியட்டும், எல்லாம் அழியட்டும். தீ பரவட்டும், என் நெஞ்சிலே மூண்ட நெருப்பு முழுவதும் அழியட்டும்.
வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் வந்திருக்கீங்களா இப்போ?
நான் ஒரு 6 மாதம் 7 மாதம் இருக்கும். செப்டம்பர் போன செப்டம்பருக்கு வந்தேன்.
வந்து எங்கெங்க போனீங்க?
என் ஊரை விட்டு அங்கால கடந்து போகல, நிறைய இடங்களுக்கு போகல. அதுக்குள்ளேயே நிறைய கிடக்கு ஊருக்குள்ள. அதே என்னால் முழுக்க எடுத்து காட்ட முடியல. மற்றது உடம்பில் கொஞ்சம் இதாக நிறைய தூரம் பிரயாணம் செய்கிறத தவிர்க்க விரும்புகிறேன். எங்கள்ட மண்ணிலேயே நிறைய விஷயங்கள் இருக்குது, எங்கள்ட ஊரில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஊரை தாண்டி போய் கொஞ்சம் கொஞ்சம் கடந்து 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 போக நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுகளையே எடுத்து போட ரொம்ப நாளாகும். வேறு தூர இடங்களுக்கு என்னால் இப்போ பிரயாணம் இன்றைக்கு கொஞ்சம் களைச்சு போனேன், சரியாக களைச்சு போனேன். அதான் வந்து இப்படி இருக்கிறேன். பார்க்க பரபரப்பாக இருக்கிறது. மற்றது வந்து நிறைய மக்கள் பல இடங்களில் இருந்து வந்து கூடி சந்தோஷப்படுறது, அது எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும், எங்களுக்கும் சந்தோஷமாக தான் இருக்குது. எனக்கு தோன்றதை நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது. கோயில்கள் வந்து என்னை பொறுத்தவரையில் கோயில்கள் இந்த கலை அமைப்புகள் பிரமிக்கத்தக்கது. முதலாவது கலைகள் வளர்கிறதுக்கு கோயில் ஒரு இன்றியமையாத ஒரு இருப்பிடமாக இருக்கிறது. கலைகள் என்று சொன்னால் இசைக்கலை, நாட்டியக்கலை, மற்றது சிற்பக்கலை, இவையெல்லாம் இங்கே இந்த கோயிலில் வந்து பார்க்க என்ன பிரமிக்க வைக்குது. அப்போ இந்த கோவிலை அவர்கள் வச்சதற்கான காரணம் இந்த கலைகள் வளர வேணுமென்றதற்காக இருந்ததால் அது என்னாலே ஒரு ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு இதாக இருக்கிறது. அதே நேரத்தில் மற்ற விஷயங்களை நாங்கள் தவிர்த்துக் கொள்வோம். நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் வித்தியாசம், இது எங்கள்ட சொந்த நாடு. இதில் எங்களுக்கு இருக்கிற சுதந்திரம் அங்கே இல்லை. ஆனால் இதில் இது இன்னொரு கேள்வி வரலாம் மற்றவைக்கு, இங்கே சுதந்திரம் கேட்டு தான் நீங்கள் எல்லாரும் அங்கே போனீங்கன்னு சொல்லி. ஆனால் அந்த சுதந்திரம் என்றதை வந்து நான் சொல்கிறது வந்து எப்படி என்று சொன்னால், எங்களுக்கு அங்கே மொழி தெரியாது. மொழி இப்போ ஆங்கில நாடு வேறு, நாங்கள் இருக்கிற பிரெஞ்சு நாடு வேறு. அந்த பிரெஞ்சு நாட்டில் நாங்கள் போயிருக்க இன்னொரு தட்ட உதவியை கொண்டு தான் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியதாக இருந்தது. அதே மாதிரி என்ன ஒரு விஷயம் சொல்வேன், எங்களுடைய அம்மா ஐயாவை நான் கூப்பிட்டேன். அதே மாதிரி எல்லாரும் நிறைய பேர் கூப்பிட்டு இருக்கிறேன், கூப்பிட்டுருக்கிறேன். அவைகளுக்கெல்லாம் பெரிய சுதந்திர தடை அங்கே. எப்படி என்று சொன்னால், நாங்கள் எங்கள்ட தாய் தகப்பனை அங்கே கூப்பிட்டு வச்சு பார்க்க வேணும், இதென்ன வேணுமென்ற ஒரு சந்தோஷத்துலையும் இவைகள் இங்கே கஷ்டப்படுகிறேன்றதுக்காக வேண்டி தான் கூப்பிடுறோம். ஆனால் அவைகள் அங்கே வந்து நிறைய கஷ்டப்படுகிறேன். எப்படி என்று சொன்னால், தங்கள் வீட்டை விட்டு வெளியில் இறங்க இயலாது. அவை இன்னொரு ஆளின் உதவி வேணும். அவைகளுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு கூட இருக்கலாம், நடமாடக்கூடிய ஆட்களாக இருக்கலாம். ஆனால் அவரோட போகிறதுக்கு இன்னொரு தட்ட உதவி வேணும். அப்போ அங்கே சுதந்திர தடை, அவைகளுக்கு மொழி ஒரு தடை. அப்படி பார்க்க நாங்களும் ஆரம்ப காலத்தில் எங்களுக்கும் அப்படி தான் இருந்தது. நாங்களும் கொஞ்சம் படிச்சு கிடிச்சு ஒரு மாதிரி பழகி கிழகி பேசி எங்களோட வேலைகளை கவனித்து இப்போ எங்களோட பிள்ளைகள் நல்லா வளர்ந்து படித்து பெரிய உத்தியோகங்களில் இருந்து கொண்டு எங்களோட தமிழர் வந்து இங்கே அதை இதை அதில் முக்கியமாக சொல்ல வேணும், எங்கண்ட ஐரோப்பிய நாடுகளில் பாரிஸில் புங்குடுதீவு தமிழர்கள், நான் புங்குடுதீவு இல்லை, இன்றைக்கு வந்தது புங்குடுதீவு தமிழர்கள் என்ற பொருளாதார சேவை அளப்பெரியது. அங்கே போய் நிறைய கடைகள் இதுகளெல்லாம் திறந்து நிறைய பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறேன். மற்றபடி எங்களோட நாட்டை குறை சொல்லக்கூடிய அளவில் ஒன்றுமே இல்லை. இந்த காலகட்டத்தில் எனக்கு என்னுடைய நாடு தான் விருப்பமாக இருக்குது. என்னுடைய நாடு, என்னுடைய வீட்டை சுற்றி வெளியில் கூட போக எனக்கு விருப்பம் இல்லை. கிடக்கு நாங்கள் இருக்கிற இடம் ஒரு கலையம்சமான இடமா தான் இருக்குது. ஆனபடியால் எங்களுடைய நாட்டிலேயோ எங்களோட நாட்டு பழக்க வழக்கங்களையோ எங்களோட நாட்டு இதுகளையோ நான் எந்த விதத்திலையும் அவர்களுக்கு இழைச்ச மாதிரி என்னால் கதைக்க முடியாது.
இருந்ததுக்கு முதல் ஸ்ரீலங்கால இருந்ததுக்கும் இப்போ கனகாலத்துக்கு வந்திருக்கீங்க, எப்பயும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு?
சரியான வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ வந்து நாகரிகத்தின் வசதிகள் இங்கே நிறைய கூடி இருக்குது. இப்போ ஐரோப்பிய நாகரிகத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அங்கத்தை விட இங்கே நாகரிகம் கூடி இருக்குது. அங்கே வந்து பொருளாதாரத்தில் நல்லா கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், நல்லா உழைக்கிறேன். இரவு பகல் பாராமல் குளிர் வெயில் பாராமல் உழைக்கிறேன். உழைச்ச காசை சீக்கிரம் பிடிக்கிறேன். நிறைய பேர் சீக்கிரம் பிடிக்கிறேன். ஆனால் அதை இங்கே அனுப்புகிறேன். சீக்கிரம் பிடிக்கிறது இங்கே அனுப்புறதுக்காக வேண்டி கூடுதலாக தாய் தகப்பன் அண்ணன் சகோதரங்கள், அண்ணன் தம்பி சகோதரங்களுக்காக வேண்டி, சகோதரங்கள்ட்ட பிள்ளைகளுக்காக வேண்டி அனுப்பி அவர்கள் இங்கே நல்ல வசதியாக வாழுகிறார்கள். வேலைக்கு போக பஞ்சு படுகிறேன். வேலை செய்யாதவனுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல வேணும். வேலை செய்யாதவனுக்கு சாப்பிட்றதுக்கு உரிமை இல்லை. அப்படி இந்த பிள்ளைகள் வேலை செய்யக்கூடியதாக இருந்தாலும் வேலைக்கு போக இருக்குதால் ஏன்னு சொன்னால் வெளிநாட்டு காசு. இதுதான் அங்கே காரணம். அப்போ வெளிநாட்டவர்கள் என்ன செய்கிறார்கள், எங்கள் உறவுகள் எல்லாம் என்ன இல்லைன்னு சொன்னால் அங்கே இருந்து காசு அனுப்பி இங்கே இருக்கிற எளிய சமுதாயத்தை கெடுக்கிறேன்னு தான் சொல்ல வேணும். வேலைக்கு போக விடாம கெடுக்கிறேன். இப்போ அண்மையில் சமூகத்தில் என்னுடைய நண்பர், என்னுடைய உறவினர் ஒருத்தர் இங்கே வந்த இடத்துல அவர் தன்னுடைய தம்பியாருக்கு சொல்லியிருக்கிறார், தம்பி நீ வேலைக்கு போகாதே, சரியோ, நான் அங்கே இருந்து காசு அனுப்புகிறேன் சொல்லி. அப்போ இது ஒரு இதான செயல் இல்லோ, அப்போ அப்படி சொல்லப்படாது. என்ன தம்பி நீ வேலை செய்யும், உனக்கு ஏதாவது தேவையாண்டா கீழேன்னு சொல்லலாம். நீ வேலைக்கு போகாதேன்னு சொல்கிறது மகா ஒரு ஒரு கூடாத வார்த்தை. அதை தான் சொல்கிறேன். அப்படி நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு எந்த அர்த்தத்தில் நான் பதில் சொல்கிறேன்னு தெரியல. எங்கேயும் இப்போ உணவுகள் வந்து ஆரோக்கியமானதாக இல்லை, நல்ல பதப்படுத்தல்களோட வார இல்லை, எல்லாம் கெமிக்கல்ஸோட பச்சை அது குடிக்கிற தண்ணியில இருந்து எல்லாம் அப்படி தான் வருது. அங்கேயும் சரி இங்கேயும் சரி எல்லா இடத்துலையும் சரி நல்ல உணவு இங்கே கிடைக்காதுன்னு தான் சொல்ல வேணும். ஏனென்றால் மருந்தும் உரமும் கெமிக்கல்ஸும் நிறைய கூடிவிட்டு. மற்ற தோட்டம் செய்கிற தரம் விளையிறையில் வெளியிடங்களில் இருந்து இறக்குமதி செய்த காய்கறிகளை தான் இங்கே சாப்பிட்டுக்கினேன். எங்களோட நிலங்கள் எல்லாம் நிறைய வெற்றி நிலமாக கிடக்குது, வெற்றி நிலமாக கிடக்குது. அதான் கண்ணகி என்றது ஒரு மனித தெய்வமாக மனித இதில் நடமாடிய ஒரு ஒரு கற்புக்கரசி என்று தான் நாங்கள் எங்கண்ட இதெல்லாம் பாவிச்சிருக்கிறோம், படிச்சிருக்கிறோம். இந்த கண்ணகி சிலப்பதிகாரம் இதை எழுதினவர் இளங்கோ. அவற்றை அண்ணன் சேரன் செங்குட்டுவன். அவற்றை அண்ணன் சேரன் செங்குட்டுவன் வடக்கு நோக்கி படையெடுத்து சென்று படைக்கு வந்த அவர்களை எதிர்த்து சென்று கனக விஜயரை எடுத்து சென்று அவேன்ற தலையில் கல்லை கொண்டு வந்துதான் கண்ணகிக்கு சிலை அமைத்தார். இதில் அது ஒரு பெரிய புகழான விஷயம். அப்போ கண்ணகி என்பது தன்னுடைய நடத்தையாலும் அவருடைய செய்யாலும் தெய்வமாக்கப்பட்டவர். அவர் வணக்கத்துக்குரிய, நானும் வணங்குறதுக்கு தயாராக இருக்கேன். திருவிழாக்கள் மனித ஒன்று உடலுக்கு அவசியமானவை, கலை நிகழ்வுகளுக்கு அவசியமானவை. ஆனால் அதை காசை கரியாக்குற விஷயமாக இருக்கக்கூடாது என்றது என்ற கருத்து. அதே நேரத்தில் நிறைய விடயங்களை முடியாதவர்களுக்கு இயலாதவர்களுக்கு செய்தால் நல்லா இருக்கும். அவர்களுக்கு உதவி செய்கிறான் இல்லை, அவர்கள் வளர்கிறதுக்கு வளர்ச்சிக்கு ஒரு வழி அமைச்சு கொடுக்க வேணும். அந்த விஷயத்தில் எங்கள்கிட்ட இதை செய்தால் நல்லா இருக்கும்ன்றது என்ற கருத்து. ஆனால் இதை நான் பிழைன்னு சொல்ல மாட்டேன். இங்கே நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி கதைக்கிறோம் சொன்னால் இவர்கள்தான் காரணம், இந்த கலைகள் வளர்கிறதுக்கு இவர்கள்தான் காரணம் என்று நான் சொல்லுவேன். சில நேரங்களில் என்னுடைய மறுமொழியும் ஒரு சலாப்பல் மறுமொழியாக இருக்கும் வேறு யாக்களுக்கு.